திருவண்ணாமலையில் நிலச்சரிவில் புதைந்திருந்தவர்களில் ஏழாவது நபரின் சடலம் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அந்த ஏழாவது நபரின் உடல் இருக்கக்கூடிய இடம் தென்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சதீஷ் இணைகிறார். சதீஷ், விவரங்கள்.
கட்டாயமாக நந்தா, கடந்த நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி திருவண்ணாமலை கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக கிட்டத்தட்ட திருவண்ணாமலை தீபமலை மீது வந்து பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு வ உ சி நகர் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தில் வந்து ஏழு பேர் சிக்கியுள்ள நிலையில் அந்த மீட்பு பணியானது கிட்டத்தட்ட மூன்றாவது நாளாக இன்று தொடர்ந்து நடைபெற்றது. இன்று மூன்றாவது நாள் காலை ஏற்கனவே நேற்று இரவு வரை நடைபெற்ற பன்னெண்டு மணி நேர மீட்பு பணியில் வந்து ஐந்து உடல்களை வந்து மீட்ட மீட்டெடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இன்று மூன்றாவது நாள் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய மீட்பு பணியானது கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் தேடி நடைபெற்று வருகிறது. இதில் காலை பத்து மணி அளவில் ஆறாவது நபரின் உடலை மீட்டு தற்போது அனுப்பி வைத்துள்ளனர். ஏழாவது ரம்யா என்று அழைக்க ஒரு சிறுமி, பதிமூன்று வயது சிறுமியின் உடலை வந்து கிட்டத்தட்ட மணி நேரமாக தேடி வந்தனர். தற்போது அந்த பாறை இடுக்கில் சிக்கியுள்ள ரம்யாவின் கையானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் பேரிடர் மீட்புக் குழுவினர் அந்த மீதம் இருக்க உடல்களையும் எடுப்பதற்கான பணிகளை தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த மீட்பு பணியானது முடியும் என்று மீட்பு பணியினர் தெரிவித்துள்ளார்கள். நந்தா.
நன்றி சதீஷ் விவரங்களுக்கு.